Partners எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய்.
Saraswati Vijay.
This is Prasitya Vijay.
So இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரஸ் வீக்கெண்டு செம்ம வைப் பண்ணி ஒரு பார்ட்டியில் போய் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தா.
அது என்ன,
அது மட்டும் இல்லை, பிரசித்தியாவோட எக்ஸாம்ஸ் வந்து எண்டிங் ஸ்டேஜ், அதாவது கீர் அப் டு கம்ப்ளீட்ன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ரொம்ப ஆர்வமாக படிச்சுட்டு இருக்கா.
ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான்.
ரோமாவோட டான்ஸ் ப்ராக்டிஸ் இதெல்லாம் தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
நான் என் வீட்டுக்கார் என் பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு வந்து ஒரு பார்ட்டிக்கு போகிறேன். Women's only party. So வந்து செகண்ட் டைம் திருச்சியில் நடக்குது. போன தாட்டி வந்து போக முடியல, இந்த தாட்டி வந்து நான் கலந்துக்க போகிறேன். எனக்கு ஜாலியாக இருக்குது. எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல.
பிரசித்தியா வந்து டான்ஸ் கிளாஸ் போகிறா. இவங்க வந்து திருச்சி கேர்ள்ஸா ஒரு குரூப் வந்து நடத்துகிறாங்க இந்த ப்ரைவேட் பார்ட்டியை. அதில் வந்து சரசு கலந்துக்க போகிறாங்க.
யா, பார்த்தீங்களா, நான் ஹைட் ஆகிட்டேன்.
ஹைட் ஆயிட்டியா?
பெஞ்சு மேலே ஏறி நிற்கிறேன்.
பெஞ்சு மேலே கடாயி காத்தில்னா படாயின்ற மாதிரி கிளம்பிட்டா. எனக்கே அடையாளம் தெரியல.
நல்லா இருக்கேனா?
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அப்பாடி, என்ன ஒரு அதிசயம், அழகா இருக்கேன்ட்டீங்களே.
சரி வா கிளம்ப, டைம் ஆச்சு.
ஒரு கேர்ள்ஸ் பார்ட்டிக்கு இவ்வளோ கும்பல் வருவாங்க, இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. லிட்ரலி எனக்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேரை நான் மீட் பண்ணேன். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது அவங்களெல்லாம் நேரில் பார்த்து பேசுறதுக்கு. திருச்சி கேர்ள்ஸ்ன்ற பேஜ்லேருந்து ஐஷா மேக்கோவர்ன்ற மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் வந்து என்னை கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. The event was wonderful. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ட் ருஹி இஸ்மாயிலுக்கும் வந்து ரொம்ப thanks. நிறைய பிஸ்னஸ் உமன் அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுற விதமாக ஸ்டால்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த திருச்சி பெண்களுக்கு இப்படி ஒரு ஐடியா வந்ததுக்கே எனக்கு மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட பெண்கள், ஸோ டிஜே ஒரு பொண்ணு, கேமரா உமன் வந்து ஒரு பொண்ணு, அண்ட் எல்லாமே இங்கே வந்து உமன் மட்டும்தான். It was surprising. And also என்னதான் வந்து இது ஒரு பார்ட்டின்னு மென்ஷன் பண்ணி டான்ஸ் பண்ணி மியூசிக் அதெல்லாம் இருந்தால் கூட நிறைய ஹிடன் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய கான்டாக்ட்ஸ் பில்ட் ஆகுது, ஒரு பெரிய கம்யூனிட்டி ஃபார்ம் ஆகும். ஸோ ஒருத்தர் பிஸ்னஸை இன்னொருத்தவங்க சப்போர்ட் பண்ண போகிறாங்க, and which is something huge. And also நிறைய ஃபாலோவர்ஸை பார்த்தது மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் ஈவெண்ட் எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. எல்லாருமே உமனாக இருக்கப்போ வெக்கம்லாம் படாமல் எல்லாரும் ஜாலியாக தன்னை மறந்து அவங்க டேவை வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ திருச்சி கேர்ள்ஸ் மேன்மேலும் நிறையா ஈவெண்ட் பண்ணணும். வருஷம் வருஷம் வந்து எல்லா உமனையும் நீங்கள் கேதர் பண்ணி ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க, அது இன்னும் தொடரணும். Thank you so much. So லைஃப்லேயே first time வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து கேர்ள்ஸ் பார்ட்டி மாதிரி போயிருந்தேன்.
தனியா.
ஆமாம், அது எப்படி தெரியுமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு?
ஒரு பெருசாக ஒரு கூச்ச நாச்சோலாம் இருக்க மாதிரிலாம் ஃபீல் ஆகலை. லைக் வந்து ஃபீல் அட் ஹோம் மாதிரி இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து ஏதோ பார்ட்டி நடக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப கேஷுவலாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. அதாங்க இப்போ முடிஞ்சிட்டு.
அடுத்த வாட்டி நடந்தால் போவியா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக போவோம்.
வருஷம் வருஷம் போயிடுவேன். ஆ பிரசித்தியாயும் கூட்டு போ அடுத்த வாட்டி.
இப்போ மேக்கப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு குடும்ப ஸ்திரியாக மாறிடணும்.
Family woman.
S.
இப்போ வந்து டின்னருக்கு நம்ம ரெண்டு பேரும் வெளில போகலாம். வா பிரசித்தியா.
எனக்கு
உனக்கு என்ன? வா பிரசித்தியா.
கொல்லாம ரொம்ப நாள் கழிச்சு புரோட்டாவே சாப்பிடாதனா புரோட்டா சாப்பிடணும்னு தோணிருக்கு. அதுவும் எந்த புரட்டாசி அப்ப. புரட்டாசி அப்ப நான்வெஜ் சாப்பிட முடியாது, அதான் பெரிய கவலை.
கவலை, அதனால வெஜ்ஜு பரோட்டா வாங்க வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா
எல்லாம் பரோட்டாவும் வெஜ் தான்.
எங்கே வாங்க வந்திருக்கோம்?
தெரியல.
The next day.
Good morning, happy Sunday. இன்னைக்கு வீக்கெண்ட் பிரசித்தியாக்கு ஒரு எக்ஸாம் முடிஞ்சுது. சரசு ப்ரைவேட் பார்ட்டியில் போய் நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கா. வீடியோ பார்த்துருப்பீங்க. செம்ம ஃபன் அண்ட் என்ஜாய்மெண்ட். ஆமா, நீ பார்க்கலையா? நான் பார்த்தேன், ஃபோனில் எடுத்துகிட்டு வந்தது. இன்றைக்கி வந்து ஆப்வியஸ்லி புரட்டாசி வெஜ்ஜு சண்டே, அதெல்லாம் பார்த்தேன்.
நீ என்ன பார்த்த?
வெஜ்ஜு சண்டே, அதனால் வந்து குஸ்கா சில்லி மாதிரி காலிஃப்ளவர் சில்லி ஆர் அது பேர் என்ன, மக்ரோனி கிடையாது, மீல் மேக்கர் chilli.
மக்ரோனி. மக்ரோனியில் மீல் மேக்கர்.
இதுக்காக எல்லாம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை மட்டும் இல்லாமல்
அப்புறம் சென்டர் ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்களா? சென்டர் ஃப்ரூட் பார்த்தீங்களா?
சென்டர் ஃப்ரூட்டா அந்த ஆமாம்.
நாக்கு நாடியம் மாட்டுமா நாட்டியம் ஆடுமா?
என்னன்னா இன்றைக்கி வந்து final day of false ceiling அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், இன்றைக்கி வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்களாமா, எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. லைட்ஸோட சைஸை வந்து கட் பண்ணி அந்த இடத்துல பொசிஷனிங் பண்ணணும். அதுக்காக வந்து சாம்பிள் லைட்ஸ் வாங்க சொல்லியிருக்காங்க.
அப்ப கலர் எல்லாம் போட தேவையில்லையா? ஓ சாம்பிள்.
சாம்பிள் அந்த சைஸ், இந்த 22 வாட்ஸ்லாம் இந்த சைஸு, இந்த ரவுண்ட்ஸ் கட் பண்ணுறதுக்காக சாம்பிள் லைட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு அசாரு.
ஓ
ஸோ நேற்றே கொஞ்சம் வாங்கிட்டேன். மிச்சம் மீதி நீங்கள் வாங்கிட்டு சாப்பாடு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
சாப்பாடு பர்ச்சேஸ் பண்ணல, நான் தான் சமைக்கணும்.
வளர்றேன் பாரு. வாங்க போய்
நாக்கு நாட்டியம் ஆடும். Bye bye.
Bye bye.
Bye bye.
Okay, நாட்டியம் ஆடும்.
எல்லா இன்க்ரீடியனும் கரெக்டாக வாங்கிட்டு வா, சூப்பராக செஞ்சு தரேன்னு என் மனைவி சொன்னால். இது எல்லாமே என்னோட மனைவியோட குக்கிங். அவள் தனிப்பட்ட முறையில் எங்கள் அம்மாவோட ஹெல்ப்பே இல்லாமல் செஞ்சுருக்கிறா. என்னென்னு பார்த்தீங்கன்னா குஸ்கா மீல் மேக்கர் போட்ட ஒரு குஸ்கா, மீல் மேக்கர் சில்லி, சுட சுட ஆய் பார்த்தீங்கன்னா குளருது. அந்த டேஸ்ட்டு பட்ஸ் எல்லாம் வந்து தூண்டுது, அந்த அளவுக்கு ஸ்மெல் அடிக்குது. என்ன பருப்பு போட்டு பிரிஞ்சால் போட்ட தால்ச்சா, அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி, இத்தனை ஐட்டம்.
தால்ச்சா, கத்திரிக்காய் தால்ச்சா.
ஏங்க புரட்டாசினா வந்து சோகமாக வரீங்க, நான்வெஜ்ஜு தான் வந்து சாப்பிட்ணுமா? வெஜ்ஜையே உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு தரேன் ஒரு சிறப்பான டிஷ்ஷு செஞ்சு கொடுத்துருக்கா. இதை சாப்பிட்டா தூக்கம் வந்துடும், ஆனால் நம்ம தூங்க முடியாது. அதான் பார்த்தீங்களா ப்ரொஃபைல் லைட் வாங்கிட்டு வந்தேன். இந்த ப்ரொஃபைல் லைட்டு, அதுக்கப்புறம் ஃபிட்டிங் லைட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் வந்து அசார்ட்ட கொடுக்கணும். அசார் வந்து
நீங்கள் சீக்கிரம் பேசி முடிக்கலைன்னா அங்கே சில்லி கரிஞ்சிரும்.
நல்லா சாப்பிட்டு முடிக்கிறேன். சூப்பரான டேஸ்ட், சூப்பரான டேஸ்ட்.
நல்லா இருக்கா?
ம் பாருங்க பாருங்க பாருங்க.
ஓகே, நான் போய் என் வேலையை பார்க்கலாம்ல.
Last day of false ceiling work இன்னையோட கம்ப்ளீட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கம்ப்ளீட்டும் பண்ணிட்டாங்க. இதுதான் ஹாலோட டிசைன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பெயிண்டெல்லாம் அடித்து பார்த்தா இன்னும் வேறு லெவலில் வரும்னு இருக்காரு. என்னன்னா ஒரே சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஃபேன் ராட் நேற்று மாட்டிட்டு போனாங்க. அதை கொஞ்சம் பெருசாக மாட்டிட்டாங்க. அதை கட் பண்ணி மாட்டணும். அது ஒன்று தான் இங்கே மிஸ்டேக். மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக முடிச்சிட்டாங்க. சார் அடுத்ததுண்ணா இருட்டாக தெரியுதுங்க, வெளிச்சத்துக்கு வாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இருட்டா தெரியுதா? ஐயோ, அப்புறம் நான் கருப்பாக தெரியும் உங்கள் வீடியோவில் வேறு வெள்ளையாக இருக்கேன்னா.
வெளிச்சத்துக்கு வாங்க. வெள்ளையாக இருக்கீங்க.
இப்போ என்னென்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நெத்தி சீட் ஒட்டி ஃபைனல் பண்ணுறது தான். நீங்கள் கொண்டு வந்த ஃபிட்டிங் நேற்று வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வந்தீங்க. எல்லா ஃபிட்டிங்கும் அங்கங்கே மார்க் பண்ணி நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்ருவோம். அது வந்து நீங்கள் லாஸ்ட்டாக தான் நான் பண்ணுவேன். இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபுல்லாக நெத்தி சீட்டு உள்ளே போகிற வேண்டிய அந்த பர்கோலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பர்கோலாவையும் போட்டுட்டு ஃபைனலாக வந்து இந்த இடத்துல அந்த ப்ரொஃபைல் லைட் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ப்ரொஃபைல் லைட்டு இந்த பாக்ஸில் ஃபுல்லாகவே சுற்றிலும் வர்ற மாதிரி மேலே வந்து ஸ்பாட் லைட் வந்துடும்.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் உள்ளே இந்த நெத்தி சீட்டை விட்டுறது.
இப்போ வந்து அந்த லைட்டிங்க்கு கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் ஒட்டிடுவீங்க.
அப்புறம்
ஓப்பன் பண்ணி விட்ருவீங்க அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம், லைட் என்ன அளவு இருக்கோ அங்கே போட போகிற லைட்டுக்கு வந்து நம்ம ஓப்பன்.
இப்போ இங்கே 22 வாட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லிங்க. 4 கார்னர் 22னா அந்த 4 கார்னர் ஓப்பன் பண்ணி விட்ருவீங்க.
ஆமாம், இப்போ 22 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து மெயின் வாழுங்கிறதுனால வெளிச்சம் தேவைப்படும். எல்லா நேரமும் வந்து நம்ம அந்த லைட்டை போட முடியாதுல்ல, அதனால நம்ம ஸ்பாட் லைட் மட்டும் மேலே ஒரு 4 இது, மற்றபடி இதுலலாம் சின்ன லைட்லாம் வருது, 2 இன்ச் லைட்டு இந்த அவுட்டருக்கு அழகுக்காக அந்த லைட்லாம் வருது.
ம்
அதுவுமே நல்லா வெளிச்சமாக தான் இருக்கும்.
ம்
இருந்தாலும் அது எல்லா நேரத்திலும் நம்ம யூஸ் பண்ண முடியாதுல்ல, ஏதோ ஃபங்க்ஷனு அந்த மாதிரி நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்ட்ரிப் லைட்டு கோ லைட்டு ஃபுல்லாகவே வரும்.
ஆ
அது இல்லாமல் ஒரு 4 ஸ்பாட் லைட்டு இந்த இடத்துல சின்னதாக 8 வாட்ஸு.
அங்கே இங்கேயே முடிச்சிட்டாங்க பாருங்க.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த இது ஃபினிஷிங் அந்த இது அந்த ஒயர்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்காண்டி தான் இங்கே ரவுண்டு அறுத்து வச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். ம் இப்போ க்ளோஸ் பண்ண முடியும்.
அந்த ஆமாம், அந்த இதையும் ஒயர்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டு அந்த ஒயர்லாம் தெரியுதுல்ல, அந்த இதெல்லாம் எதுவும் தெரியாமல் நீட்டாக ஒரே இதாக ப்ளைனாக உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம் அதையும்.
க்ளோஸ் பண்ணிடுவீங்க அதையும்.
ஆமாம், அதையும் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இங்கே முடிஞ்சிடும் ஃபுல்லாக. அப்புறம் நெத்தி சீட்டு பட்டி பார்க்கறது.
இவ்வளோ மும்மரமாக வந்து நம்மளுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தது இவர் பேர் வந்து அசார். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இவர் திருச்சி ஃபால் சீலிங் திருச்சிக்காரங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அவர் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்லாம் நம்பர் வந்து லிங்க்ல கொடுக்குறேன், கீழே கொடுக்குறேன். வேணும்னா நோட் பண்ணிக்கோங்க, கூப்பிடுங்க. சூப்பராக பண்ணி தராங்க. ரொம்ப டெடிக்கேட்டடாக பர்ஃபெக்டான மேட்சோட கொடுத்துருக்காங்க.
The next morning.
ரோமா என்ன பண்ணுறீங்க? எதுக்கு டென்ட் கட்டுறீங்க?
விளாடதான்.
விளையாட தான் கட்டுறீங்களா? இப்போதான் எந்திரிச்சிங்க, எந்திரிச்சோட இந்த வேலை பார்த்துருக்கீங்க. உங்கள் அக்காவுக்கு எக்ஸாம் படிக்க வேணாமா?
அது ஈவினிங் கூட படிச்சுக்கலாம்.
இப்படிதான் பிரசித்தியா ஈவினிங் படிக்கலாம்னு சொல்லுவா. ஆனால் போக போக இருக்கிறவங்க டார்ச்சர் பண்ணுவா. ரோமா கூட சேராத, அவ படிக்கணும். சேருவியா ஆளு அதையும் பாரு. ரோமாக்கு பாய் ட்ரெஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கான்.
பரவாயில்ல, ரோமா என் பாசம், ரோமா என் பாசமா மாறி.
போதும் உங்க பாசத்தை கொண்டு போய் நிறுத்துங்க. ஏ ஏ ரா ரா ராமையா.
இதான் வந்து அவ
பார்ப்பதற்கு பாவமாய் தெரியும் இவள்தான் சரஸ்வதியின் மகள் சாய் பிரசித்தியா. என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
என் ரெண்டு பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க பாருங்க.
என்ன கண்டுபிடிக்கிறார் ரோமா?
ரோமா என்ன படிக்கிற? தமிழா?
ஆமா தமிழ். நீ எம்மனம்மா?
நீ என்னம்மா படிக்கிற?
ஹிந்தி.
ஹிந்தி. எங்க அம்மா வெளியில ரகுதாத்தா படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹிந்தி தெரியாது போயேன்.
அப்படியா? ரகுதாத்தா பார்க்கல நாங்க. அப்புறம்
அந்த படம் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. ஹிந்தி தெரியாது போயேன்னாங்க. இங்க ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. எப்படிம்மா இருக்கு ஹிந்தி?
சனிவார், அப்புறம்
சாணி வர்றேனா சாட்டர்டேவா?
சனிவார்.
பாத்து எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஹிந்தி தெரியுமா?
என்ன எழுதிட்டு இருக்க?
ஏ காவ் மே ஏ கிசான் ரஹதாத்தா.
கரெக்டு தான் அடிக்கிறது.
அது தெரியுமா உனக்கு?
ஆ
ஏ கவ் மே ஏ கிசான் ரஹதாத்தா.
அது தப்பு.
அதான் ஃபேமஸான ஹிந்தி வேர்டு, எனக்கு தெரிஞ்ச வேர்டு.
அப்படியா?
ஒரு படத்துல வரும்.
ஓ,
இந்த பாப்பாவும் படிக்குதுங்க, ரொம்ப சின்சியரா படிக்குது.
எனக்கு பயமா.
இந்த பிள்ளைக்கு கோட்ல வந்து என்ன கண்ணு பாட்டு பிடிக்கும்?
சின்ன சின்ன கண்கள்.
அந்த பாட்டு எப்படி தான் பிடிச்சிருந்தாலும் அது பிடிச்சது பிடிச்சி உசுர விட்டுட்டு இருக்கு அந்த பாட்டுக்கு.
இங்க இந்த மாதிரிலாம் இப்படிலாம் எழுதக்கூடாது, கரெக்டா எழுதணும், புரியுதா?
பிரசித்தியாவோட கையெழுத்த பாருங்க, கக்கரக்கான்னு இருக்கு. பிரசித்தியானா எக்ஸாம்க்கெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியா?
படிச்சு முடிச்சாச்சு. எக்ஸாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ரோமோட விளாண்டுட்டேன். எங்கள் அம்மா வந்து கோவமாயிட்டாங்க. ஏன்னா நான் படிக்க படிக்க விளாண்டுட்டே இருந்தேன். அதனால படிச்சு முடிச்சோடனே விளையாட சொன்னாங்க அம்மா. அதனால படிச்சு முடிச்சோடனே
அது ஏன் கோவப்பட்டாங்கன்னா, சும்மா நாள நீ விளையாடவே மாட்டா அவளோட. படிக்கிறப்ப தான் ரொம்ப விளையாடுவேன். என்ன கட்டிட்டு இருக்கீங்க மேடம்?
சீலை
என்ன எதுக்கு சிலை கட்டுறீங்க?
மட்டாட.
ஆ மட்டாலையா?
மட்டாட.
இங்கே ஒரு ஸ்டெப் ஆடி காட்டுங்க.
இருங்க இருங்க.
என்ன நட என்ன நட அந்த பாட்டுங்களா?
ஆ
நீங்கள் திரிஷாவா?
அவ பேரா?
சரி, அவ பேர் என்ன?
என்ன
ஆ திரிஷா, அவங்க பேர் திரிஷா. ஆ வேற ஆடுங்க, டக்குன்னு ஆடுங்க.
வேர்வையா?
உங்கள் பாட்டு டான்ஸை நாங்கள் பார்க்க தான் வெயிட் பண்ணுறோம். பிரசித்தியா கொஞ்சம் ஆட விடுங்க அவங்கள.
ம்.
சீக்கிரம் அவரே.
ஐயோ. ம்.
ஆடுங்க.
ஆடுங்க.
என்ன நட என்ன நட என்ன நட சீனுக்கா.
ம். ஏ
நல்லா ஆடுங்க. Weekend செம்ம ஜாலியாக போச்சு, செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. எங்களுக்கோட சரசுக்கு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸு பார்ட்டின்னு சொல்லி வைப் பண்ணிட்டு வந்துட்டா. அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட ஸ்டோரி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. வேலூர்ஸில் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லிட்டு ஆர்ஜே ஷா பிரதர் வந்து சாபு 3 சேனலில் நம்ம ஸ்டோரியை ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குன்னு சொல்லி போட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஹாப்பியஸ்ட் விஷயமா நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவங்க சேனலை நாங்கள் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறோம். எங்கள் ஸ்டோரியை அதில் போடுறதுக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
ரொம்ப பெருமையா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறோம். நீங்களும் பார்க்கணும்னு நான் வந்து லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2 வந்து காந்தி ஜெயந்தி, காமராஜ் பர்த்டே. அதே மாதிரி எங்கள் அப்பாவோட death anniversary second year. So அதுக்காக வந்து நம்ம சாமி கும்பிடணும், அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் இருக்குது. ஹவுஸ் லோன் ஒரு பக்கம் வேகமாக நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு லீகல் ஒப்பீனியன் கிடச்சிருன்னு இருக்காங்க. இந்த எல்லா ப்ராசஸையும் பார்க்கணும். இப்போ போய் வீட்டில் போய் என்னென்ன ஒர்க் நடக்குது, டைலிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண சொல்லும். அதனால் இப்போ நான் சைட்டு கிளம்புறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தோணும். நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரசித்தியா ஹிந்தி எக்ஸாமுக்கு முக்கி முக்கி படிச்சுட்டு இருக்கா. ஸோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் thanks. Love you all partners. Bye bye. It's me Vijay.
Saraswati Vijay.
This is Prasithya Vijay.
Roma அந்த பக்கம் தள்ளி எங்கள் அம்மாவோட விட்டுட்டோம். ஏன்னா படிக்க விடாமல் நச்சு பண்ணுதுங்க.